வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. மார்க்கெட் ஒரேடியாக கார்த்தால ப்ளஸில் ஓப்பன் ஆச்சு. எல்லாரும் ஒரே சந்தோஷத்தில் இருந்தாங்க. அங்கேருந்து பொத்துன்னு அடிச்சு கீழே விழுந்து நெகட்டிவ்ல போச்சு. இப்போது நான் சுமார் ஒன்றே முக்காலுக்கு நான் பேசுகிறச்ச ப்ளஸ் இருபத்தி ஒம்பது பாயிண்ட் இருக்குது. இன்றைக்கி நூறு பாயிண்ட் ப்ளஸில் கூட க்ளோஸ் ஆகலாம். பட் இண்டிகேஷன் என்னென்னா எஃப்ஐஏஸ் வித்துண்டே இருக்காங்கங்கிறது தான் கிளியராக தெரியுது. Any rise F I Is are selling. அதே சமயத்தில் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்னு நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் கையில் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் கோடி காசு இருக்குது. அதனால் ஒரேடியாக கீழே இறங்க விட மாட்டாங்க, டப்பு டப்புன்னு வாங்கிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி இதுதான் ரொம்ப டெவலப்மெண்ட்டான ஸ்டோரி. இதுதான் இதுதான் மார்க்கெட்டின் கதை. பேங்கிங் சிஸ்டம் ஹெவி ப்ரெஷரில் இருக்குது. கர்நாடகாவில் பேங்க்கில் நடந்த ப்ராப்ளம்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். எஸ்பெஷலி பஞ்சாப் நேஷனல் பேங்க்கும் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவால் டெபாசிட் பணத்தை திரும்பி கொடுக்க முடியல அப்படின்னு கர்நாடகாவில் இருக்கிற பப்ளிக் செக்டர் யூனிட் சொல்லுது, not government of Karnataka. அவங்க இருபத்தஞ்சு கோடி ரூபா டெபாசிட் போட்டதாகவும் டியூ டேட் அன்றைக்கி டெபாசிட் முடிஞ்சிருச்சு, எங்கள் பணத்தை கொடுத்தா நீங்கள் பதிமூணு கோடி வச்சுக்கோங்க, மீதி அப்புறமா தரேங்கிறது. இது மாதிரி ரெண்டு பப்ளிக் செக்டர் யூனிட்டில் பண்ணதா கேள்வி. ஸோ பேங்க்குக்கு டெபாசிட்டுக்கு ஹெவி ப்ரெஷரில் இருக்காங்க. அந்த சமயத்தில் கர்நாடகா கவர்மெண்ட் என்ன சொல்லிடுச்சுன்னா, இந்த ரெண்டு பப்ளிக் செக்டர் பேங்க்கோட டீலிங் வச்சுக்காதீங்க, எங்கள் பணம் திரும்பி வரல அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது ஓவராலாக ரொம்ப டெல்ஸ் you that bank வந்து எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குன்னு. ஏதோ ஒரு லோக்கல் லெவல் மேனேஜர் வந்து டெபாசிட்டை ஹோல்டு பண்ண ட்ரை பண்ணியிருக்கான். அந்த டெபாசிட்டை ஹோல்டு பண்ண முடியலன்னு ஒன்று இது வெடிச்சு பெரிய விஷயமா போயிடுச்சு. இது ரெண்டுமே கவர்மெண்ட் ஏஜென்சி, ஒரு கையிலேருந்து இன்னொரு கைக்கு பணம் போயிடும். பட் இது நம்மளுக்கு என்ன சொல்ல வருதுன்னா, பேங்கிங் வந்து எவ்வளோ ப்ரெஷரில் இருக்குது ஃபார் டெபாசிட்ஸ் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அதனால கிரெடிட் க்ரோத் வராது. கிரெடிட் க்ரோத் இல்லைன்னா கன்சம்ஷன் வராது. கன்சம்ஷன் வராட்டா எல்லாமே problem. Society consumption slow down ஆச்சுன்னா கார்பரேட் ஏர்னிங்ஸும் ஸ்லோ டவுன் ஆகிடும். நான் ரீசெண்டாக எக்கனாமிக் டைம்ஸில் ஒரு ஆர்டிக்கல் பார்த்தேன். அந்த ஆர்டிக்கலை சைடில் போடுறேன். பதினாலு வருஷத்தில் லோவஸ்ட்டு ப்ராஃபிட் க்ரோத்து இப்போ தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பதினாலு வருஷம்னா ரெண்டாயிரத்தி பத்து, டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் ஃபைனான்ஷியல் கிரைசிஸ்க்கு அப்புறம் ஃபோர்டீன் குவார்ட்டர்ஸ் இன் ரோ அப்படின்னா சுமார் நாலு வருஷம், மூன்றுலேருந்து நாலு வருஷத்தில் இதுதான் லோவஸ்ட்டு. அப்படின்னா கோவிடை தாண்டி பின்னாடி போயிடுச்சு.
இவ்வளோ லோவாக ப்ராஃபிட்ஸ் க்ரோ ஆனதில்லை. இந்த வாட்டி சிங்கிள் டிஜிட்டில் தான் ப்ராஃபிட்ஸ் க்ரோ ஆகிருக்கு. நாலு மா நாலு பர்சன்ட் தான் க்ரோ ஆகிருக்கு. இப்போ எல்லாரும் என்ன ஒண்டர் பண்ணுறாங்கன்னா, நாலு பர்சன்ட் ப்ராஃபிட் க்ரோத் இருக்கிறச்ச மார்க்கெட் எப்படி ராக்கெட்டில் ஏறுதுன்னு. சிம்பிள், நீங்கள் பணம் போடுறீங்க, ஸ்மால் கேப் மிட் கேப்பில் வாங்கு சூதாட்டுன்னு சொல்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் உங்கள் காசை வச்சு விளையாடிட்டு இருக்கிறாங்க. இது நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா ஸ்மால் கேப் மிட் கேப் இது மாதிரி கம்பெனிஸ்லாம் ரொம்ப பெருசாக பண்ணாது. இறங்கறச்ச பார்த்து பார்த்து வாங்குங்க. பெரிய பெரிய இன்வெஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க. என்னோட குருவாக இருக்கட்டும் வாரன் பஃபெட், லேட் இழந்து மறந்த சார்லி மங்கர், இல்லாட்டா ஹாவர்ட் மார்க்ஸ், எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா மார்ஜின் ஆஃப் சேஃப்டி, ப்ராஃபிட்டோட வேல்யூ இதெல்லாம் வச்சு தான் நீங்கள் ஸ்டாக்கை வாங்கணும். அதனால ஏர்னிங்ஸ் க்ரோத் இல்லாத ஸ்டாக்கை ஹை வேல்யூவில் வாங்கிட்டோம்னா ரெண்டு விஷயம் தான். இதை நான் பல தடவை உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒரு நல்ல கம்பெனியை நீங்கள் ரொம்ப அப்சீன்லி ஹை ப்ரைஸில் வாங்கினாலும் பல வருஷத்துக்கு உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி லாஸ் ஆகும். நாமினல் லாஸ் இருக்காது, ஆனால் பெருசாக க்ரோத்து வராது. நீங்கள் ஏஷியன் பெயிண்ட்ஸு இது மாதிரி கம்பெனியெல்லாம் பார்த்தீங்கன்னா கோவிடுக்கு அப்புறம் எங்கேயும் பெரிய மூமெண்ட்டே கிடையாது. இன்ஃபேக்ட் ரிலையன்ஸே மூணு வருஷத்தில் ஆவரேஜாக பதிமூணுலேருந்து பதினாலு பர்சன்ட் தான் ரிட்டர்ன் வந்திருக்கு. அதுவும் இப்போ டூ தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடுக்கு ஸ்டாக் போனதுனால. இதெல்லாம் நல்ல கம்பெனி. நான் ஒன்றும் ஏஷியன் பெயிண்ட்ஸ் நல்ல கம்பெனி இல்லை, ஹெச்டிஎஃப்சி பேங்க் நல்ல கம்பெனி இல்லை, ரிலையன்ஸ் நல்ல கம்பெனி இல்லைன்னு சொல்ல, எல்லாமே நல்ல கம்பெனி. ஆனால் ஏர்னிங்ஸ் சப்போர்ட் பண்ணல, ஏர்னிங்ஸ் சப்போர்ட் பண்ணலைன்னா க்ரோத் வராது. இதே தான் ப்ராப்ளம். இந்த ப்ராப்ளமுக்கு இன்னொரு மேனிஃபெஸ்டேஷன் லாஸ் ஆஃப் ஜாப்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரீட்டைல் கம்பெனிஸ் எல்லாம் ஆட்கள் தூக்கிட்டு இருக்காங்க. இந்த சேனல்லையே நான் ரீட் ரிலையன்ஸ் ரீட்டைல் நாற்பத்தி ரெண்டாயிரம் பேரை காலி பண்ண கதையை உங்களுக்கு சொன்னேன். இன்றைக்கி இன்னும் சேடு ஸ்டோரி, ஐம்பதாயிரம் பேர் மற்ற ரீட்டைல்லையும் காலியாக இருக்காங்க. டோட்டலாக நைன்ட்டி தௌசண்ட் நம்ம நினைக்கணும். ஏன்னா ரிலையன்ஸ் ஃபார்ட்டி டூ இந்த ஸ்டோரியில் கவர் ஆகலை. இதில் நான் ரொம்ப மதிக்கிற டைட்டன் கம்பெனிலையுமே பத்துலேருந்து பதினோராயிரம் பேர் அமைச்சிட்டாங்க. இவங்கெல்லாம் டைரக்ட் எம்ப்ளாயீஸாக இருக்க மாட்டாங்க, ஃப்ரான்ச்சைசியோட எம்ப்ளாயீஸாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வேலை போயிடுச்சு, ஏன்னா டிமாண்ட் இல்லை. அதே சமயத்தில் ஒரு பிரைட் ஸ்பாட் இருக்குது, அதையும் நம்ம சொல்லணும். ட்ரெண்ட்டுங்கிற கம்பெனி, அதுவும் ஒரு டாடா கம்பெனியில் பத்தாயிரம் பேரை ஆள் சேர்த்துருக்காங்க. ஸோ டாடா கம்பெனியில் நெட்டாக தௌசண்ட் இந்த கம்பெனி அந்த கம்பெனி நெட் பண்ணிட்டீங்கன்னா ஆயிரம் வேலை லாஸ். ஓவராலாக எல்லா இடத்துலையுமே லாஸஸ் ஏறி இருக்குது. அந்த சமயத்தில் இன்னொரு செய்தி, இன்னர் வேர் சேல்ஸ் பவுன்ஸ் ஆயிடுச்சு, அதனால ரிக்கவரி அப்படிங்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஜெட்டி சேல்ஸை பற்றி நான் கோவிட்ல பேசினும்போது ரொம்ப பாப்புலராக போச்சு நியூஸ் சேனல்ஸில். இப்போ தான் நெகட்டிவ் ஃபால் குறைஞ்சிருக்கு. கண்டினியூஸாக ஸ்லைட் ஆகிட்டு இருந்த சேல்ஸ் ஸ்லைடு அரெஸ்ட் ஆகி quarter on quarter same sales வந்திருக்கு. ஸோ இது வந்து நெய்தர் பாசிட்டிவ் நான் நெகட்டிவ். இது வெறும் ஜெட்டி பனியன். சார் ஜாக்கி அஞ்சு பர்சன்ட் க்ரோ ஆயிருக்குன்னா அது T-shirt, track pant, exercise shorts எல்லாம் தனி. நான் சொல்கிறது இன்னர் வேர், ரூபா, லக்ஸி, லக்ஸு, கோசி, ஜாக்கி இது மாதிரி கம்பெனி எல்லாம் ஓவராலாக இப்போ தான் கொஞ்சம் மார்ஜினலாக ஜீரோ சேல்ஸ், ஃப்ளாட் சேல்ஸ் இல்லாட்டா கொஞ்சம் பாசிட்டிவ் சேல்ஸ் காட்டுறாங்க. இது வந்து ரொம்ப bad news for the market. அப்போனா கன்சம்ஷன் இல்லவே இல்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. இதனால நம்ம எக்கானமி வந்து ப்ரெஷரில் இருக்குது. ஸோ மார்க்கெட் இவ்வளோ தூரம் மேலே போகுதுன்னா அதுக்கு லிக்விடிட்டி ஒன்றே காரணம். இந்த அண்டர்வேர் இண்டெக்ஸுங்கிறத வந்து ஆலன் கிரீன்ஸ்பேன்னு பழைய ஃபெட்ரல் ரிசர்வ் சீஃபு கொண்டு வந்தார். ஏன்னா அண்டர்வேர் வந்து கடைசியாக தான் வாங்குவாங்க. ஏன்னா உள்ளுக்குள்ளே என்ன போட்டுருக்கோம்னு நம்மளுக்கு தெரியாது. குவாலிட்டி ஆஃப் அண்டர்வேரை வந்து மக்கள் பார்க்காததுனால ரொம்ப நாளைக்கு அண்டர்வேர் வாங்காமையே அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க. அடுத்தது டொயோட்டேஸ்டூ, என்னால் வாயிலே நுழையலை. இது வந்து டிஓ வைஓ டிஇஎஸ்டியூ. இந்த கம்பெனி வந்து ஒரு part supplier to Toyota, again owned by Toyota. Innova Hycross எங்களால் டிமாண்ட் மீட் அவுட் பண்ண முடியாத மாதிரி டிமாண்ட் இருக்கிறதுனால கர்நாடகாவில் நானூற்றம்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பிளான்ட் திறக்கிறாங்க. இந்த பிளான்ட்டுக்கு சிங்கிள் விண்டோ கிளியரன்ஸில் அப்ரூவ் அப்ரூவல் கிடச்சிருச்சு. இதனால நாலாயிரம் ஜாப்ஸ் டைரக்டாகவும் இன்டைரக்டாக ஒரு பத்தாயிரம் ஜாப்ஸும் கிரியேட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது இன்னும் ரெண்டு வருஷம் ஹை கிராஸோட டிமாண்டு அப்படியே இருந்ததுன்னா வெயிட்டிங் லிஸ்ட் கிளியர் ஆகும். மகாராஷ்டிராவில் இருபதாயிரம் கோடிக்கு தனியாக இன்னொரு பிளான்ட் போடுறதா சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ரொம்ப நாளைக்கு முன்னாடி கன்சிடர் பண்ண மஹேந்திரா அண்ட் மஹேந்திராவில் தார் ராக்ஸ் அப்படின்னு ஒரு கம்ப காரை லான்ச் பண்ணுறாங்க பதிமூணு லட்சத்துக்கு. இந்த தார் பதினெட்டு லட்ச ரூபாய்க்கு இருக்கிற வண்டியோட வருஷன் இந்த தார் ராக்ஸ்னு. இது பதிமூணு லட்ச ரூபாயிலே ஃபோர் வீல் டிரைவு, ரோடுக்கு வெளில போகும். இந்த ஆர்ஓஎக்ஸ்எக்ஸ் ராக்ஸ் இது. இந்த கம்பெனியை வந்து இந்த ப்ராடக்ட் ஃபுல்லாக சர்க்குலேஷனில் வந்ததுன்னா பல எஸ்யூவிக்கள் ப்ரெஷரில் வரும். அதனால ஆட்டோ சேல்ஸ் லோன்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறத நான் சொன்னேன். இது டிக்ளைன் பண்ணுற இந்த டிக்ளைனிங் மார்க்கெட்டில் இந்த வண்டியை போட்டாங்கன்னா இது எட்டுலேருந்து ஒம்பதாயிரம் வண்டி விற்குங்கிறாங்க மாதம். ஸோ பேசஞ்சர் வெஹிக்கிளில் டாட்டாவை டிஸ்பிளேஸ் பண்ணி ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் பேசஞ்சர் வெஹிக்கிள் ஆகும். அடுத்த வருஷத்தில் ஆர்டர் வந்து மாருதி ஒன், டொயோ டாட்டா டூ, அடுத்த வருஷம் பெக்கிங் ஆர்டரில் வந்து ஹியூண்டாயை டாட்டா ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So Maruti, Tata, Hyundai and Mahindra தான் மெயின் கார்ஸாக இருக்கும். Mahindra will go rapidly, but whether number three பொசிஷனுக்கு வருவாங்களாங்கிறத பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும். இது வந்து தார் வந்து நம்பர் ஒன் பிராண்ட் எஸ்யூவி ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஒரு மாதத்துக்கு பதினெட்டாயிரம் வண்டி விற்குங்கிறாங்க. பட் பதினெட்டாயிரம் வண்டி இதை தவிர பெருசாக அவங்கள்ட்ட கார் கிடையாது. அதனால் இதுலேயே அவங்க பதினெட்டாயிரம் விற்றாங்கன்னா இதை தவிர பொலேரோ அண்டு இன்னொன்று கார் இருக்குது அவங்கள, எக்ஸ்யூவி கார் ஒன்று இருக்குது. அதில் எவ்வளோ சேல்ஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். But it will become a pure S U V company. இது வந்து ஒரு பெரிய டெவலப்பிங் அண்ட் பிரேக்கிங் ஸ்டோரி. இதுக்கப்புறமா வந்து முருகப்பா குரூப் வந்து சவுத் இந்தியன் காட்ரேஜ் டாட்டான்னு சொல்லுவாங்க. அவங்க மெதுவாக மூணு குரூப்பாக பிரியறதுக்கு ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. அதுக்கு தான் வந்து ஒரு குரூப்போட போன வருஷம் சே ப்ராப்ளமை சால்வ் பண்ணியிருந்தாங்க.
இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, ஒரு குரூப்பில் வந்து ஒரு பர்டிகுலர் குரூப் டிஐ குரூப்லேயும் சோழமண்டலம் இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் ஒரேடியாக ஷேர் ப்ரைஸ் ஏறினதில் ஷேர் ஸ்வாப் அக்ரிமெண்ட்டில் ஏதோ டிஃப்ரென்ஸ் ஒப்பீனியன் இருக்குன்னு. பட் இது ஹைலி ப்ரைவேட் குரூப்பு, அவங்களுக்குள்ளேயே உட்காந்து பேசிட்டு சால்வ் பண்ணுவாங்க. பட் ஒரு ஸ்பீட் பம்ப் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது எஸ்பெஷலி இந்த கிராம்ப்டன் அண்ட் கிரீவ்ஸில் கம்பெனி அவங்க டேர்ன் அரவுண்ட் பண்ணது, டெட் ஃப்ரீ ஆக்கினதில் பயங்கரமாக வேல்யூவேஷன் ஏறிடுச்சு. அதனால் திரும்பி ரீநெகோஷியேட் பண்ணணும் அப்படிங்கிற செய்தி வந்திருக்கு. அதே சமயத்தில் அமெரிக்காவில் வந்து ஜெரோம் பவல் ஜாக்சன் ஹோல் மீட்டிங்கில் பேச போகிறாரு. இந்த ஜாக்சன் ஹோல் மீட்டிங் ஏன் ரொம்ப இம்பார்ட்டண்ட்னா, இதே ஜாக்சன் ஹோலில் பேசுகிறச்ச தான் ரகுராம் ராஜன் ஒரு வாட்டி வந்து கனெக்டிங் த டாட்ஸ்ன்னு பேசி two thousand seven eight housing loan crisis வரப்போகிறதுங்கிறது முன்னாடியே சொல்லிட்டாங்க. அது மாதிரி இந்த இந்த ஒரு முக்கியத்துவம் அந்த மீட்டிங். அது வந்து பிலிப் லேன்ங்கிற எக்கனாமிஸ்ட், சீஃப் எக்கனாமிஸ்ட் பேச போகிறாரு. ஆண்ட்ரூ பெய்லி பேச போகிறாரு. அவர் வந்து பேங்க் ஆஃப் இங்கிலாண்டோட ஹெட், அவர் அவங்களோட ஃபெடரல் ரிசர்வ் மாதிரி. இது மாதிரி இம்பார்ட்டன்ட் பேசுறதுனால தர்ஸ்டே ஈவினிங் தான் நம்மளுக்கு ஸ்கெட்யூல் தெரியும். இந்த மீட்டிங்கும் ஃபெட்டு July thirtieth thirty first பேசின மினிட்ஸ் ஆஃப் மீட்டிங்கும் தெரியும். என்னை பொறுத்த வரைக்கும் செப்டம்பரில் ஒரு ரேட் கட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ரேட் கட் பண்ணி பாயிண்ட் ஃபைவ் கட் பண்ணோன்னு பெரிய எஃபெக்ட் இருக்காது. ஏன்னா ஆல்ரெடி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ்ல இருக்கிறது five point two five to five point ஃபைவ்ங்கிறது five to five point two five ஆகலாம், இல்லை four point seven five to five ஆகலாம். இதனால பெரிய டிஃப்ரென்ஸு ஒன்றும் வராது. பட் it shows that அவங்களுக்கு இன்ஃப்ளேஷனில் அவங்க கண்ட்ரோல் வந்துருச்சு அப்படிங்கிற கான்ஃபிடென்ஸ் அவங்களுக்கு வந்துருச்சு. அடுத்தது கோல்டு. கோல்டில் ஒரு இம்பார்ட்டன்ட் செய்தி என்னென்னா, இன்றைக்கி மார்க்கெட்டில் ஏற்றம் இல்லை. சிக்ஸ் தௌசண்ட் சிக்ஸ் செவன்ட்டி கிட்ட பார்த்து அங்கேயே இருக்குது. ஸோ கோல்டு வந்து இந்த ரேட் கட் கன்ஃபர்ம் ஆச்சுன்னா, ஜாக்சன் ஹோல் மீட்டிங் வந்து பேசிவாக இருந்ததுன்னா கோல்டோட ரேட்டு இன்னும் எகிரக்கூடும். அதனால் கோல்டை நீங்கள் கன்சிடர் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இருப்போம், நம்ம ப்ராஃபிட்ஸை ப்ரொடெக்ட் பண்ணிப்போம். பட்டாஸ் லிஸ்ட்டில் இருக்கிறது ஏதாவது உங்களுக்கு வேணும்னா ஒன்று ரெண்டு கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் கிராஃப்ட் ஏறிட்டே இருக்குது. நிறைய பேர் வந்து ரொம்ப நாளைக்கு நம்ம கன்சிடர் பண்ணதுலேயே இறங்கிறதுனால வருத்தப்பட்டீங்க. இப்போ என்ன ரேட்டில் நீங்கள் வாங்கியிருந்தாலும் பாசிட்டிவாக போயிருக்கும். பயப்படுறவங்க எக்ஸிட் கன்சிடர் பண்ணுங்கள் ஸ்டவ் கிராஃப்டில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க.
இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு money page dot காமை விசிட் பண்ணுங்கள்.